நாளை நான் ஐஏஎஸ். ஐஏஎஸ் தேர்வு எனப்படும் இந்திய குடிமைப்பணி தேர்வுகளை எழுதும் தமிழ்நாட்டினைச் சேர்ந்த தேர்வர்களுக்காக தினமணி நாளிதழில் Aarvam ஐஏஎஸ் அகாடமியின் நிறுவனர் மு.சிபிகுமரன் அவர்கள் தொடராக ஐம்பத்தோரு வாரங்கள் எழுதி வெளிவந்த கட்டுரைகள், அறுபதாயிரத்திற்கும் மேற்பட்ட பிரதிகள் விற்பனையான ஐஏஎஸ் தேர்வுக்கான சிறந்த வழிகாட்டி நூலான நாளை நான் ஐஏஎஸ் இப்போது காணொளி வடிவில். அத்தியாயம் இரண்டு. தேவையான தகுதிகள். நீங்கள் ஐஏஎஸ் தேர்வுகளுக்கு தயாராக வேண்டும், அதில் வெல்ல வேண்டும் என்று நினைத்தீர்களானால் அதற்கான தகுதிகளை வளர்த்தல் வேண்டும். அந்த தகுதிகள் உங்களுக்கு புதியனவல்ல, புரியாததும் அல்ல. அவை ஆர்வம், முயற்சி, உழைப்பு. இந்த மூன்றும் வளர்பிறை போல் வளர்ந்து கொண்டே இருத்தல் வேண்டும். இன்று கிராமத்தில் ஒரு தேநீர் கடையில் அமர்ந்து கொண்டு நாளிதழை பார்த்துவிட்டு, நம்ம ஊரு பொண்ணு கமலாதேவி ஐஏஎஸ் ஆயிடுச்சுப்பா என்று கண்களை விரித்து சிரிக்கும் நிஜத்தின் வியப்புகளை நீங்கள் பார்க்க முடிகிறது. தமிழ் வழியில் படித்தோரும், அரசு பள்ளிகளில் படித்தோரும், அஞ்சல் வழியில் படித்தோரும், கிராமப்புறத்திலிருந்து வந்தோரும் ஆர்வத்தோடு விடாமுயற்சி கொண்டு உழைத்தால் நிச்சயம் நாளை நான் ஐஏஎஸ் என்ற வார்த்தை அவர்தம் வாழ்விலும் உண்மையாகும். ஊழையும் உப்பக்கம் காண்பர் உலைவின்றித் தாழா துயன்றுபவர். ஒரு இலக்கினை அடைந்திட விரும்புகின்றவர் அதற்காக செயல்பட விழைகின்றனர். இத்தகையோர் சோர்வு இல்லாமல் முயற்சியில் குறைவு இல்லாமல் முயல வேண்டும். இவ்வாறு முயற்சி செய்வோரின் செயலுக்கும் இலக்கிற்கும் இடையூறாக ஊழ்வினையே வந்தாலும் முயற்சியுடையோர் அந்த ஊழ்வினையை தோல்வியுறச் செய்து விடுவர் என்கிறார் வள்ளுவர் பெருந்தகை. எனவே ஆர்வத்தை, முயற்சியை, உழைப்பை ஆதாரமாக கொள்ளுங்கள். எண்ணிய இலக்கினை எளிதாக அடையுங்கள். குடிமை பணிகளுக்கான தேர்வு ஒவ்வொரு ஆண்டும் நடைபெறுகின்றது. இப்பணிகள் ஒரு நேரத்தில் ஏழை எளிய கிராமப்புற தேர்வர்களுக்கு எட்டாத உயரத்தில் இருந்தன. தற்போது கடந்த கால நிலை மாறி எல்லோரும் சாதனை படைக்கும் ஏற்றதொரு சூழல் இத்தேர்வுகளில் நிலவுகின்றது. வாய்ப்புகள் உங்களை வரவேற்கின்றன. வழிகாட்டுதல் இதோ உங்களின் கைகளில். நாளை நான் ஐஏஎஸ் என்பது இனி உங்கள் மனதின் மந்திரம். இந்த மந்திரத்தை உள்ளமெங்கும் உற்சாகத்தினை பெருக்கி உரக்கச் சொல்லுங்கள். குடிமைப் பணிகள் தேர்வுக்கான தகுதிகள் மற்றும் நடைமுறைகள் பற்றி இங்கு காணலாம். கல்வித் தகுதி: அங்கீகரிக்கப்பட்ட ஏதேனும் ஒரு பல்கலைக்கழகத்திலிருந்து ஏதேனும் ஒரு பட்டம் பெற்றிருத்தல் வேண்டும்.
பட்டப்படிப்பு தேர்ச்சியே போதுமானது. அதில் சிறப்பு நிலை, முதல் வகுப்பு, இரண்டாம் வகுப்பு என்ற பாகுபாடு இல்லை. அவற்றில் எதற்கும் முன்னுரிமையும் இல்லை. பள்ளிக்குச் செல்லாமல் அல்லது இடைநிறுத்தமாகி நேரடியாக பத்தாம் வகுப்பு படித்தவர்கள், பின் நேரடியாக பனிரெண்டாம் வகுப்பு படித்தவர்கள், பின்னர் அங்கீகரிக்கப்பட்ட ஏதேனும் ஒரு பல்கலைக்கழகத்தில் அஞ்சல் அல்லது தொலை வழியிலோ தொடர் வழியிலோ பட்டம் பெற்றிருந்தாலும் தகுதி உடையவர்களே. பத்தாம் வகுப்பிற்கு பிறகு அங்கீகரிக்கப்பட்ட ஏதேனும் ஒரு தொழில்நுட்ப கல்லூரியில் மூன்றாண்டு பட்டய படிப்பிற்கு பிறகு பனிரெண்டாம் வகுப்பு படிக்காமல் நேரடியாக பட்டம் பெற்றிருந்தாலும் தகுதி பெறுவர். முதுநிலை பட்டங்கள், ஆய்வு பட்டங்கள், முனைவர் பட்டங்கள், எம்பிபிஎஸ் போன்ற தொழில்சார் படிப்புகள் படித்தவர்களுக்கென சிறப்பு மதிப்பெண்களோ கூடுதல் முக்கியத்துவமோ கொடுக்கப்படுவதில்லை என்பதும் இங்கே குறிப்பிடத்தக்கது. பட்டப்படிப்பில் பெற்றுள்ள மதிப்பெண்களும் கணக்கில் கொள்ளப்படுவதில்லை. பட்டப்படிப்பு எனப்படுவது ஐஏஎஸ் தேர்வுகளுக்கு விண்ணப்பிப்பதற்கான அடிப்படை தகுதி, அவ்வளவே. அதே வேளையில் பட்டப்படிப்பு இறுதியாண்டு பயிலும் மாணாக்கர்களும் இத்தேர்வுக்கு விண்ணப்பிக்கலாம். இறுதியாண்டு பயிலும் தேர்வர்கள் முதன்மை தேர்வுக்கான விண்ணப்பத்தினை ஆணையத்திற்கு அனுப்பும் போது அல்லது அந்த ஆண்டின் செப்டம்பர் மாதத்திற்குள் பட்டப்படிப்பினை நிறைவு செய்திருக்க வேண்டும். எடுத்துக்காட்டாக, இரண்டாயிரத்து பதினெட்டாம் ஆண்டு முதல்நிலை தேர்வுக்கு விண்ணப்பம் செய்பவர்கள் ஒன்று எட்டு இரண்டாயிரத்து பதினெட்டில் பட்டப்படிப்பினை நிறைவு செய்திருக்க வேண்டும். வயது வரம்பு: இரண்டாயிரத்து பதினெட்டாம் ஆண்டில் ஐஏஎஸ் முதல் நிலை தேர்வினை எழுதும் அனைத்து பிரிவினைச் சேர்ந்த தேர்வர்கள் ஒன்று எட்டு இரண்டாயிரத்து பதினெட்டில் இருபத்தோரு வயதினை பூர்த்தி செய்திருக்க வேண்டும். அதே வேளையில் பொதுப்பிரிவு தேர்வர்கள் அதே தேதியில் உச்ச வயது வரம்பான முப்பத்தி இரண்டு வயதினையும், இதர பிற்பட்ட வகுப்பு தேர்வர்கள் முப்பத்தைந்து வயதினையும், தாழ்த்தப்பட்ட மற்றும் பட்டியலின தேர்வர்கள் முப்பத்தேழு வயதினையும் பூர்த்தி செய்திருக்க கூடாது. எத்தனை முறை எழுதலாம்? Number of attempts. தேர்வினை பொறுத்தவரை முதல் நிலை தேர்வின், அதாவது பிரிலிமினரி வாய்ப்புகளே கணக்கில் எடுத்துக்கொள்ளப்படும். அந்த வகையில் பொதுப்பிரிவு தேர்வர்கள் ஆறு முறையும், இதர பிற்பட்ட வகுப்பினர் ஒன்பது முறையும், தாழ்த்தப்பட்ட மற்றும் பழங்குடியினர் சுமார் பதினாறு முறையும் முதல் நிலை தேர்வினை எழுதிட முடியும். முதல் நிலை தேர்வின் மதிப்பெண்கள் முதன்மை தேர்வுக்கான தகுதி பெறும் மதிப்பெண்ணாக மட்டுமே கணக்கிடப்படும். இறுதிநிலை தேர்ச்சிக்கு அம்மதிப்பெண்கள் கணக்கில் கொள்ளப்பட மாட்டா.
மேலும் ஒரு மாணவர் ஐஏஎஸ் தேர்வுக்கு விண்ணப்பித்து அவ்விண்ணப்பம் ஏற்றுக்கொள்ளப்பட்டு தேர்வு எழுதுவதற்கான அனுமதிச் சீட்டும் அளிக்கப்பட்டு அவரால் முதல் நிலை தேர்வு எழுத முடியாமல் போனாலோ, சரியாக தயாராகவில்லை என்ற எண்ணத்தில் தேர்வு எழுதாமல் விட்டுவிட்டாலோ, தேர்வுக்கு செல்ல விருப்பமின்றி இருந்துவிட்டாலோ அந்த முதல் நிலை தேர்வு அவருக்கான வாய்ப்புகளில் கணக்கிடப்பட மாட்டாது, வாய்ப்புகளை பாதிக்கவும் செய்யாது. முதல் நிலை தேர்வுக்கு சென்று வருகையை பதிவு செய்தால் மட்டுமே வாய்ப்பு கணக்கில் கொள்ளப்படும். மீண்டும் நாளை சந்திப்போம்.